பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரெசிலன்ஸ், அதாவது மீண்டும் எழக்கூடிய திறன். இதை எப்படி செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் நான் என்ன செய்யறது, எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி நம்ம கீழே ஒரேடியா வந்துட்டு டவுன்ல போயிட்டு தன்னம்பிக்கை இல்லாம கவலைப்படுறதை விட முன்னாடியே ஒரு பிரச்சனைன்னு வந்தா அது எப்படி எதிர் பண்ணணும், என்ன என்ன செய்யக்கூடாது, என்னென்ன மாதிரி நம்மள தயார்படுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ ரெசிலன்ஸை வார்க்க வளர்க்கக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு என்னன்றது நம்ம இப்ப பார்ப்போம். ரெசிலன்ஸ் அதாவது தாங்கக்கூடிய ஒரு மனநிலை. சரி, ஒரு பிரச்சனை நமக்கு ஒரு வலி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு உங்களோட மனதோட வலிமையை செக் பண்ணதான் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத பிலீவ் பண்ணுங்க. நடந்ததை உண்மையா ஏத்துக்கோங்க. எனக்கு மட்டும் இல்ல, இது கனவு மாதிரி இருக்கு, ஒரே நாள்ல இவ்வளவு பிரச்சனை நமக்கு வருமா அப்படிலாம் யோசனை பண்ணாம வந்துருச்சு, இதுதான்.